அனைவருக்கும் வணக்கம். Ashada Navratri என்கின்ற வாராகி நவராத்திரியில் ஐந்தாம் நாள் மற்றும் ஆறாம் நாளுக்கு உண்டான வழிபாடுகளும், இந்த ஒன்பது நாட்கள் செய்ய தவறியவர்கள் இந்த ஒரே ஒரு நாளில் எவ்வாறு வழிபாடு செய்வது, வாராகியுடைய அருளை எவ்வாறு பெறுவது அப்படின்றது இந்த பதிவில் நாம் விரிவாக தெரிஞ்சுக்க போறோம். Ashada Navratri இந்த ஒன்பது நாளும் எங்களால் வழிபட முடியல, எங்களால் வழிபடுறதுக்கு நேரம் இல்லை அப்படின்னு சொல்றவங்க வந்து இந்த ஒரே ஒரு நாள்ல நான் அம்மா வழிபடணும், இந்த ஒன்பது நாள் வழிபட்ட பலன் எனக்கு கிடைக்கணும், நான் என்ன செய்வது, எவ்வாறு வழிபாடு செய்வது அப்படின்றது ஒன்று ஒன்றா தெரிஞ்சுக்கலாம். இந்த ஆஷாட நவராத்திரியில் வாராகி அம்மாவுடைய பலம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மூங்கில் கொம்பை போன்று பலம் இருக்கும். மூங்கில் கொம்பை போன்ற உறுதியான தோள் கொண்டவள் தான் வாராகி. இவளுடைய பக்தர்களுக்கு துன்பம் செய்கிற கொடியவர்களை அன்னை கடுமையாக தண்டிப்பா. எப்படி அம்மா தண்டிப்பாங்க உங்களுக்கு யாருன்னா தெரியுமா? கொடியவரின் தலையை துண்டித்து அவங்களுடைய உடலை பேய்க்கும் நாய்க்கும் பலியாக்குவா. தன் பக்தர்களை காப்புவதில் அவ்வளவு ஆவேசம் கொண்டவள் தான் வாராகி. இவ்வளோ கடுமையா இருக்கிற தாயிடம் நம்ம எவ்வளோ அன்பை செலுத்தணும் அப்படின்றது புரிஞ்சுக்குங்க. இப்போ உங்களுக்கு வந்து ஒரு இழப்பு, பயம், துன்பம், கவலை, அவமானம்ன்றது அடுத்தடுத்து ஏற்பட்டுட்டே இருக்கும். இதனால நீங்க ரொம்ப கவலைப்பட்டு இருப்பீங்க. எதனால இந்த பிரச்சனை வருது உங்களுக்கு அப்படின்றது என்னைக்காவது நீங்க யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? இதற்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாராகி தாயை நீங்க வணங்காம இருப்பதனால்தான் உங்களுக்கு இவ்வளோ பிரச்சனைகள் ஏற்படுகிறது. நீங்க மனதார நீங்க வாராகி தேவியை ஒரே ஒரு நாள் இந்த பஞ்சமி திதியில வழிபட்டு பாருங்க. உங்களுக்கு நடக்கிற அவமானம், அசிங்கம், கவலை எல்லாமே மாறி உங்களுக்கு கோபுர உச்சிக்கு செல்லக்கூடிய வாழ்க்கையே அம்மா உங்களுக்கு கட்டாயம் கொடுப்பாங்க. தேனை போல ஒரு இனிமையான வாழ்க்கை உங்களுக்கு அமையும். வாராகி தேவியை நீங்க மனமொன்றி வழிபட்டு பாருங்க. உங்க வாழ்க்கை எப்படி இருக்கு நீங்களே பார்ப்பீங்க. வாராகி தேவிக்கு நம்ம உண்மையான பக்தியை மட்டும் தான் செலுத்தணும். அம்மா நம்மளுக்கு அருள் என்ற மழையை பொழிய வைப்பாங்க. நம்மளுடைய வாழ்க்கை கோபுர உச்சிக்கு செல்லக்கூடிய வழியை காட்டுவாங்க. வாராகி தேவியை எவ்வாறு வழிபாடு செய்யணுன்றது உங்களுக்கு தெரியுமா? வாராகி தேவியை நம் வழிபடும் போது தெய்வத்தோடு ஒன்றி இருக்க வேண்டும். அந்த தெய்வத்தினுடைய பேரன்பும் உரிமையும் நம்மிடம் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் வாராகியுடைய முழு அருளும் நமக்கு கிடைக்கும். தயவு செஞ்சு ஒரு தப்பு செய்யாதீங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, வாராகியுடைய பக்தரை தயவு செஞ்சு பகைச்சு கொள்ளாதீங்க. அது உங்களுக்கு பெரிய ஆபத்தை உண்டாக்கும். ஒரு தீமையை கூட பொறுக்காத சினம் கொண்ட தாய் தான் வாராகி தேவி. இப்ப நான் வாராகி அம்மாவோட ரொம்ப பக்தியா இருக்கிறேன், ஆனா என்னை ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்க. அப்படி கஷ்டப்படுத்துறவங்களுக்கு தாய் என்ன பண்ணுவாங்கன்னா, கடுமையான தண்டனை கொடுத்து அவங்கள தண்டிப்பாங்க. ஒரு சிலருக்கு ஒரு பிரச்சனை நடக்கும். என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் எந்த ஒரு தவறும் செய்யல, என்னை எல்லாரும் பழிக்கிறாங்க, என்னை கஷ்டப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லி வருந்தவர்கள் வந்து வாராகி தேவியிடம் ஒரு சொட்டு கண்ணீரை விட்டு வருந்தி வேண்டி கேட்டு பாருங்க, உங்களை சந்தோஷ நிலைக்கு கொண்டு போவா. உங்களை கஷ்டப்படுத்துறவங்களுக்கு பல இன்னல்களை அம்மா கொடுப்பா. அதனால நீங்க எல்லா கஷ்டத்தையும் வாராகியோட சொல்லிடுங்க.
உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் தீர்த்து உங்களுக்கு நன்மையே அளிப்பா. உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு துணையாக எப்போதும் கவசம் போல அம்மா உங்களுக்கு சூழ்ந்திருப்பா. வாராகி அம்மா பற்றி சில விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ நம்ம எவ்வாறு வழிபாடு செய்வது அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம புதன்கிழமை காலையில எட்டரை மணிக்கு பஞ்சமி திதி தொடங்குது. மறுநாள் பதினோராம் தேதி காலையில பத்து மணி பத்தொன்பது நிமிடம் பஞ்சமி முடிவடைகிறது. அதனால நீங்க புதன்கிழமை இரவே பஞ்சமி திதி வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பானது. இப்போ நீங்க காலையிலே கலசம் வைக்கணும் அப்படின்னு நினைப்பவங்க அதிகாலையிலே நீங்க கலசம் வைத்து வழிபாடு செஞ்சுக்குங்க. மாலை வேளையில அம்மாவுக்கு நீங்க தேங்காய் தீப வழிபாடு செய்யுங்க. தேங்காய் தீபம் வழிபாடு எவ்வாறு செய்வது அப்படின்றது ஆல்ரெடி ஒரு பதிவு கொடுத்துருக்கேன். அதோட டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், சென்று பார்த்து அந்த வழிபாடு சரியான முறையில செய்யுங்க. தேங்காய் தீப வழிபாடு செய்த பிறகு அம்மாவுக்கு இன்னொரு வழிபாடு செய்யுங்க. அது செய்தால் இந்த ஒன்பது நாள் வழிபட்ட பலன் உங்களுக்கு கிடைக்கும். அந்த வழிபாடு என்னன்றது நான் உங்களுக்கு சொல்றேன். அம்மாவுக்கு நல்லா செவ்வரளி பூக்கள் கொண்டு அலங்காரம் செஞ்சிடுங்க. கலசம் நிற்கிறதுனாலும் கலசம் வைத்து அலங்காரம் செஞ்சுக்குங்க. இப்போ பஞ்ச விளக்குகளை ஏத்திடுங்க. ஏத்திட்ட பிறகு இப்போ நீங்க தேங்காய் தீப வழிபாடு செய்யுங்க. தேங்காய் தீப வழிபாடு செய்த பிறகு அம்மாவுக்கு என்ன அர்ச்சனை செய்யணுன்றது நான் சொல்றேன். அம்மா கொண்ட நெய்வேத்தியம் என்ன வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா, மாதுளை பழத்தை இந்த பஞ்சமி திதியில நெய்வேத்தியமா வைக்கிறது ரொம்ப சிறப்பானது. அடுத்து ஆறாவது நாள் வழிபாடு என்ன செய்வது அப்படின்றது பார்த்தீங்கன்னா, காலையில ஒரு எளிமையான வழிபாடு செஞ்சுங்க. மாலை வேளையில வந்து அம்மாவுக்கு பூக்கள் எல்லாம் கொண்டு அலங்காரம் செஞ்சு பஞ்ச விளக்கு ஏற்றி முடிச்சிட்ட பிறகு இப்போ அம்மாவுக்கு உண்டான அர்ச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாணயம் மற்றும் பூக்கள் கொண்டு அர்ச்சனை செய்யணும். வியாழக்கிழமையோடு வந்திருக்கிறதுனால நீங்க நாணயம் கொண்டு அர்ச்சனை செய்தால் உங்க வாழ்க்கையில் இருக்கும் துன்பங்கள் அனைத்தும் நீங்கி உங்களுக்கு செல்வ வளம் உண்டாகும். இப்போ அந்த அர்ச்சனை எவ்வாறு செய்வது அப்படின்றது சென்று பார்ப்போம் வாங்க. இந்த வழிபாடு தான். இப்போ பஞ்சமி திதி அப்போ நீங்க மாலையில வாராகி அம்மாவுடைய பூக்கள் கொண்டு அலங்காரம் செஞ்சு வச்சிட்ட பிறகு நெய்வேத்தியமா மாதுளம்பழம் வச்சிடுங்க. வச்சிட்ட பிறகு அம்மாக்கு தேங்காய் தீப வழிபாடு செய்யுங்க. பஞ்ச விளக்குகள் ஏற்றிடுங்க. இது ஏற்றி முடிச்சிட்ட பிறகு எளிமையான வழிபாடு இதை செய்யுங்க. இதை செய்தா நீங்க ஒன்பது நாள் வழிபட்ட பலன் கிடைக்கும். எதுவுமே உங்களுக்கு செலவே இல்லைங்க. இரண்டே பொருள் தான். விரலி மஞ்சள் ஒரு பனிரெண்டு, செம்பருத்தி இலை ஒரு பனிரெண்டு, இதுதான் உங்களுக்கு தேவைப்படும். இதுக்கு என்ன செலவாக போகுது? எதுவுமே செலவில்லை. இந்த வழிபாடு செய்தீங்கன்னா நீங்க ஒன்பது நாளும் வாராகியுடைய அருளை பெற்றதற்கு சமம். ரொம்ப சக்தி நிறைந்த வழிபாடு இது, தவறாம செஞ்சிடுங்க. இப்போ எவ்வாறு செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பனிரெண்டு இலைகளை எடுத்துங்க, பனிரெண்டு விரலி மஞ்சள் வச்சிடுங்க. வச்சிட்ட பிறகு வாராகி அம்மாவிடம் நீங்க மனதார பிரார்த்தனை செஞ்சுக்குங்க. ஏன்னா விரலி மஞ்சள்ன்றது வாராகி அம்மாவுடைய அருள் நிறைந்த ஒரு பொருள். வாராகி தேவியை நம் வீட்டில் குடிகொண்டிருப்பதாக ஒரு அர்த்தம்ன்றது இந்த விரலி மஞ்சள். செம்பருத்தி இலைன்றது இந்த வீட்டில் இருக்கும் எதிர்மறை சக்திகளும் கெட்டதிலும் அழிக்கக்கூடிய ஒரு இலை. அது மட்டும் இல்லாம செல்வத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு இலையாகவும் இந்த செம்பருத்தி இலை இருக்கிறது. அதனால இந்த செம்பருத்தி இலையில இந்த விரலி மஞ்சள் வச்சு நம்ம அம்மாவுடைய பனிரெண்டு திருநாமங்கள் கொண்டு நம்ம அர்ச்சிக்கலாம். அப்படி அர்ச்சனை செய்வதன் மூலமாக நாம் கேட்ட வரங்களை கேட்டபடி நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாம நம் வீட்டில் இருக்கும் தீவினைகள், ஏவல், பில்லி, சூனியம் அனைத்துமே நம்மை விட்டு நீங்கிவிடும்.
நம்மளுடைய வாழ்க்கை எப்போதும் ஒரு வளமானதாக மாறும். இப்போ இந்த வழிபாடு எவ்வாறு செய்வது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் முதல்ல அம்மாவுடைய காயத்ரி மந்திரம் சொல்லி முடிச்சிட்ட பிறகு ஓம் வாராகி போற்றி, பஞ்சமி தேவியே போற்றி, ஓம் ஸ்ரீ வஜ்ரகோஷம் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்ட பிறகு இப்போ அடுத்து அம்மாவுடைய பனிரெண்டு திருநாமங்களை சொல்லணும். இப்போ இந்த பனிரெண்டு திருநாமங்கள்ல எப்படி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஒரு செம்பருத்தி இலையும் ஒரு விரலி மஞ்சளும் எடுத்துட்டு அம்மாவுக்கு ஒரு செம்பருத்தி இலையும் மஞ்சளும் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ அம்மாவுடைய பன்னெண்டு திருநாமங்களாக ஒன்று ஒன்றா நம்ம சொல்லிட்டே அர்ச்சனை செய்யணும். ஓம் பஞ்சமியே நமக, ஓம் தண்டநாதாவே நமக, ஓம் சமேஸ்வரியே நமக, ஓம் சங்கேதாய நமக, ஓம் சமய சம்யேதாய நமக, ஓம் போர்த்தாளி நமக, ஓம் வார்த்தாளி நமக, ஓம் வாராகி நமக, ஓம் ப மக சிவாய நமக, ஓம் மகசேனா நமக, ஓம் வாராகி நமக, ஓம் அரிக்கினி நமக, ஓம் அக்னானேஸ்வரியே நமகன்னு ஒன்று ஒன்றா அம்மா கிட்ட சொல்லி சொல்லி அர்ச்சனை செய்யணும். அர்ச்சனை செஞ்சு முடிச்சிட்ட பிறகு இப்போ இந்த பொருள் மட்டும் அப்படியே வாராகி அம்மாவுடைய அந்த இரவு முழுவதும் அப்படியே இருக்கட்டும். மறுநாள் எழுந்து இந்த மஞ்சள் கொம்புங்களை நீங்க ஒவ்வொரு இடத்துல வச்சிடலாம். உங்க சமையல் அறையில ஒண்ணு, பீரோல, பசங்க படிக்கிற அந்த புக்குல, அதுக்கப்புறம் நீங்க பர்ஸுல, இல்ல பணம் வைக்கும் பட் பெட்டியில, இல்ல நீங்க வியாபாரம் செய்யும் இடத்துல அப்படின்னு ஒன்னொன்னா நீங்க ஒரு இடத்துல வச்சிருங்க. இது எந்தெந்த இடத்துல இருக்குதோ அங்கெல்லாம் வாராகி அம்மா கட்டாயம் நிறைந்திருப்பா. அங்கிருக்கும் தீவினைகளை அனைத்தும் அழித்து நம்மளுக்கு நேர்மறை ஆற்றலை உருவாக்குவா. எப்போதும் நம்மளுக்கு பக்கத்துணையா இருப்பா. இந்த வழிபாடு இந்த பஞ்சமி திதியில நீங்க செய்தா இந்த ஒன்பது நாட்களும் வாராகியனுடைய அருள் எப்போதும் உங்களுக்கு நிறைந்திருக்கும். தவறாம இந்த வழிபாடை நீங்க பஞ்சமி திதியில செய்து வாராகியுடைய அருளையே பெறுங்க. ஆறாவது நாளுக்கு உண்டான வழிபாடு என்ன அப்படின்றது பார்ப்போம். இந்த வழிபாடு தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வாராகி அம்மாவுக்கு ஆறாவது நாள் வியாழக்கிழமை வந்ததுனால நீங்க சில்லறை காசு கொண்டு வாராகி அம்மாவுக்கு அர்ச்சனை செய்தால் உங்களுக்கு எப்போதும் செல்வத்துக்கு குறைவே இருக்காது. இப்போ காலையில எளிமையான வழிபாடு செஞ்சு முடிச்சிட்ட பிறகு மாலை வேளையில நீங்க அம்மாவுக்கு பூக்கள் கொண்டு அலங்காரம் செஞ்சுட்டு நீங்க பனவெல்லங்கிழங்க நெய்வேத்தியமா வச்சிடுங்க. வச்சிட்ட பிறகு பஞ்ச தீபங்கள் ஏத்திடுங்க. பஞ்ச தீபங்கள் ஏத்தி முடிச்சிட்ட பிறகு அம்மாவிடம் ஒரு அரை மணி நேரம் உட்காந்து மனதார உங்க குறைகள் எல்லாம் சொல்லிடுங்க. சொல்லி முடிச்சிட்ட பிறகு இப்போ இந்த அர்ச்சனையை நீங்க செய்ய தொடங்குங்க. இதற்கு தேவையான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சில்லறை காசு கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இது மாதிரி அலரிப்பூ, சிவப்பு அலரிப்பூ கொஞ்சோண்டு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை சொல்லி அம்மாவுக்கு அர்ச்சனை செய்யுங்க. செந்தாமரை பூவும் இந்த சில்லறை காசும் வச்சு அர்ச்சனை செய்யலாம். செந்தாமரை பூ கிடைக்காதவங்க இந்த அலரி பூ வச்சு நீங்க அர்ச்சனை செய்யுங்க. இப்போ இந்த சில்லறை காசுகளும் கொஞ்சோண்டு சிவப்பு பூவும் எடுத்துக்கிட்டு இப்போ வாராகி அம்மாவுடைய இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை சொல்லுங்க. அந்த மந்திரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஓம் ஸ்ரீம் ஹரீம் க்ளீம் வாராகி தேவியே நமக, ஓம் ஸ்ரீம் ஹரீம் க்ளீம் வாராகி தேவியே நமக, ஓம் ஸ்ரீம் ஹரீம் க்ளீம் வாராகி தேவியே நமகன்னு சொல்லி நூத்தி எட்டு முறை இந்த கா இந்த காசு வந்து பூவும் வச்சு மனதார அம்மாவை அர்ச்சனை செய்யுங்க. அர்ச்சனை செஞ்சுட்டு அந்த காசெல்லாம் அப்படியே அம்மாகிட்டே இருக்கட்டும். மறுநாள் காலையில எழுந்து இந்த சில்லறை காசுங்களை நீங்க உங்க பீரோலையும் உங்க பணப்பெட்டியில வச்சீங்கன்னா மேன்மேலும் உங்களுக்கு செல்வம் சேரும். எப்போதும் வாழ்க்கையில நிம்மதியா இருக்கலாம். எந்த ஒரு கஷ்டம் இல்லாம எப்போதும் வளமுடன் வாழலாம். இந்த பதிவு இதோடு நான் முடிச்சுக்கிறேன். அதிவிரைவில் ஒரு புது பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.